நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி: தஞ்சாவூரிலிருந்து திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் செல்லும் அனைத்து ரயில்களும் நீடாமங்கலம், மன்னார்குடி, கூத்தாநல்லூர் வழியாக செல்ல வாய்ப்பு உள்ளதாக தெரிய வருகிறது. எவ்வாறு என்றால், முன்பு இருக்கும் ரயில் பாதை தஞ்சாவூர், சாலியமங்கலம், அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம், கொரடாச்சேரி, குளிக்கரை வழியாக திருவாரூருக்கு 55 கிலோமீட்டர் தூரம் வருகிறது. ஒரு சிறிய மாற்றம் செய்து தஞ்சாவூரிலிருந்து சாலியமங்கலம், அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம் ஜங்ஷன் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பார்த்தது போல் உள்ளது. நீடாமங்கலம் ரயில் நிலையத்தை வடக்கில் இருந்து தெற்கு பார்த்தது போல் மாற்றி அமைத்தால் நீடாமங்கலத்தில் இருந்து மன்னார்குடி வரைக்கும் பழைய ரயில் பாதை உள்ளது. தஞ்சாவூரிலிருந்து திருவாரூருக்கு 55 கிலோமீட்டரிலிருந்து 63 கிலோமீட்டர் தூரம் ஆகிறது. ஆகவே இது ஒரு பெரிய தூரம் அல்ல. தஞ்சாவூரிலிருந்து திருவாரூருக்கு லோக்கல் ட்ரெயின் 1 மணி நேரம் 15 நிமிடமும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 55 நிமிடத்திலும் செல்கிறது. தஞ்சாவூரிலிருந்து திருவாரூருக்கு சிறிய மாற்றம் செய்து நீடாமங்கலம், மன்னார்குடி, பொதக்குடி வழியாக மாற்றியமைத்தால் லோக்கல் ட்ரெயின் அதே 1.25 மணி நேரத்திலும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 1 மணி நேரத்திலும் தஞ்சாவூரிலிருந்து திருவாரூருக்கு சென்று விடலாம். வந்து செல்லும் பயண நேரத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. பொதக்குடி ரயில் நிலையத்திலிருந்து கொரடாச்சேரி ஊர் எல்கை வெறும் 2 கிலோமீட்டர் தூரம்தான் ஆகும். ஆகவே அனைத்து ரயில்களும் பொதக்குடியில் நின்று செல்லும் என்பதால் கொரடாச்சேரியிலிருந்து ஆட்டோவிற்கு 50 ரூபாய் கொடுத்து ரயில் நிலையம் சென்று விடலாம். மேலும் கூத்தாநல்லூரிலிருந்து பொதக்குடி ரயில் நிலையத்துக்கு 3 கிலோமீட்டர் தூரம்தான் என்பதால் 80 ரூபாய் கொடுத்து ஆட்டோவில் பொதக்குடி ரயில் நிலையம் சென்று விடலாம். கொரடாச்சேரி மக்கள் ரயில் நிலையம் 2 கிலோமீட்டருக்கு அப்பால் மாற்றப்படுகிறது என்று வேதனை அடைந்தால் பொதக்குடி ரயில் நிலையத்தை கொரடாச்சேரி ரயில் நிலையம் என்று கூட பெயர் வைக்கலாம். மேலும் மன்னார்குடியிலிருந்து குளிக்கரைக்கு 17 கிலோமீட்டர் தூரம் இடம் கையகப்படுத்த நேரிடும். அப்போது மக்கள் அதிர்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் இப்போது வீட்டுமனை, விவசாய நிலம் வாங்குவது மிக கடினமான விஷயம். ஆகவே தற்சமயம் இருக்கும் குளிக்கரையிலிருந்து நீடாமங்கலம் வரைக்கும் ரயில் பாதை தூரம் 18 கிலோமீட்டர். ஒருவேளை மன்னார்குடி, பொதக்குடி, குளிக்கரை அமலுக்கு வந்தால் நீடாமங்கலத்திலிருந்து குளிக்கரை வரைக்கும் உள்ள பாதையை ரயில்வே இடம் என்று சொல்லி வைத்து கொள்ளாமல், கண்டோன்மெண்ட் பட்டா என்று சொல்லாமல், எப்படி மன்னார்குடி, பொதக்குடி, கண்கொடுத்த வணிதம், குளிக்கரை ரயில் நிலையம் வரை இடம் கையகப்படுத்துகிறதோ, அதாவது 17 கிலோமீட்டர் தூரம், அதே போல் நீடாமங்கலத்தில் இருந்து குளிக்கரை வரைக்கும் தற்சமயம் பயன்பாட்டில் உள்ள 18 கிலோமீட்டர் நீளமுள்ள இடத்தை மனசாட்சிப்படி பாகுபாடின்றி எவ்வளவு இடம் எவரெவரிடத்தில் எவ்வளவு இடம் கையகப்படுத்தினீர்களோ அவ்வளவு இடம் மக்களின் மனம் நோகாத வண்ணம் பிரித்து கொடுத்தால் இத்திட்டத்தை எளிதில் செயல்படுத்தலாம். அவ்வாறு செயல்படுத்தும் பட்சத்தில் எர்ணாகுளம், கோயம்புத்தூரில் இருந்து நாகப்பட்டினம், காரைக்கால் செல்லும் அனைத்து ரயில்களும் நீடாமங்கலம், மன்னார்குடி, பொதக்குடி வழியாக நேரத்தில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் குறித்த நேரத்தில் திருவாரூர் சென்றடையும். அது மட்டும் இல்லாமல் சென்னையிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் சில ட்ரெயின்களை திருவாரூர், குளிக்கரை, கண்கொடுத்த வணிதம், பொதக்குடி, மன்னார்குடி, நீடாமங்கலம் வழியாக திருப்பிவிடலாம். அது மட்டும் இல்லாமல் மன்னை எக்ஸ்பிரஸ் ரயில் திருவாரூர், கண்கொடுத்த வணிதம், பொதக்குடி வழியாக 30 நிமிடம் முன்பாகவே சென்னையிலிருந்து மன்னார்குடி சென்றடைந்து விடும். அது மட்டுமின்றி திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் வந்தாலும், நாகப்பட்டினத்தில் இருந்து திருச்சி வந்தாலும், தஞ்சாவூரிலிருந்து காரைக்கால் வந்தாலும், காரைக்காலிலிருந்து தஞ்சாவூர் வந்தாலும் திருவாரூர், கூத்தாநல்லூர், அதாவது பொதக்குடி, மன்னார்குடி, நீடாமங்கலம் வழியாகத்தான் சென்றாக வேண்டும். ஆகவே மத்திய அரசும் ரயில்வே துறையும் கவனத்தில் கொண்டு சாத்தியக்கூறு உள்ளதா என்று ஆராய்ந்து பரிசீலிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் முக்கிய செய்தியுடன் சந்திப்போம். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.